மற்றபடி மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது நேற்றுலேருந்து சொன்னாங்க. இருந்தாலும் இருபத்தொம்போது, இருபது, முப்பது மழை இருக்குது. குழந்தைகள்லாம் பத்திரமா இருக்கட்டும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கரண்ட்டு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வீட்டில் பசங்க போய் எதையும் வந்து டச் பண்ணாதபடி பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் கீழே இங்கே கொடுத்துருக்க என்னுடைய அவசர அழைப்பு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அதிகாரிகளுக்கு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து உடனே இந்த என்னுடைய உதவி எண்ணுக்கு, எம்பி ஆஃபீஸ் உதவி எண்ணுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக விரைந்து அதை வந்து செயல்படுத்துகிற எல்லா செட்டப்பும் நாங்கள் வச்சுருக்கோம். மற்றபடி கூடிய சீக்கிரமே உங்களை எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன்.